பழம் எதுனா விழுதா? பழம் எதுவும் காய்க்கலையே. எரும மாடே, நிம்மதி தூங்க விட மாட்டியா நீ? காத்து வந்து தொலைய மாட்டேங்குது. காத்து வரும்னு பார்த்தா காத்தும் வரல இங்க. ச்சே. பழம் எதுனா விழுதா? பழம் எதுவும் காய்க்கலையே. கல்லு தூக்கி யார் போடுறது மேல? நிம்மதியா வெளியே கூட படுக்க முடியல. ஏதாச்சும் ஒரு தொல்லை. ஏய், யாரு? யாருங்க? என்ன சும்மா மேல கழுத்து கடிச்சிட்டு விளையாடிட்டு இருக்கீங்க? யாருன்னு கேக்குறேன்ல. மேல ஒழுங்கு நிம்மதியா தூங்க விடாம கல்லை தூக்கி போட்டுன்னு இருக்கீங்க. யாரு? முதல்ல நீயா?
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
அப்படிங்கிட்ட மாட்டினடி நீ. எரும மாடே, நிம்மதியா தூங்க விட மாட்டியா நீ?
எப்ப பார்த்தாலும் உயிர் எடுத்துட்டு இருக்க இம்ச.
லூசாடி நீ, சும்மா விளையாட்டு கல்லு போட்டா
விளையாட்டு கல்லு போட்டியா நீ? அடிச்சு மண்டையை உடச்சிருவோம் பாத்துக்கோ.
இரு வர
நானே இப்பதான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உக்காந்தேன், வந்து கல்லு தூக்கி போடுறாங்களா மேடம் கல்ல. நிம்மதியே இல்லை நமக்கு.
இப்ப என்ன பண்ண? தண்ணி ஊத்துற நீ இரு, உன் மேல ஊத்துறேன்.
ஏய் ராதிகா வேணா, அடிச்சிருவேன் நானு. ராதிகா நான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா இருக்கேன். எருமம் எமலி அடி தண்ணி ஊத்திட்டு இருக்க நீ எதுக்கு விளையாடுற?
சும்மா சின்ன சின்ன கல்லு போட்டு விளையாடுற.
உனக்கு வேலையே இல்லையா?
எனக்கு வேலை இல்லடி, உன்னை டார்ச்சர் பண்றது தண்ணி எனக்கு வேலை.
ஏதோ உயிர் எடுத்துட்டு இருக்க, இதே வேலைதான் தெரியலையா நீ?
ஆமா, நிம்மதியா நீ மட்டும் தூங்குற.
ஏன் உனக்கு ஏன் இன்னைக்கு உனக்கு வேலை இல்லையா இன்னைக்கு?
வேலைக்கு போனோம், அதான் என்ன பண்றேன்னு பாக்கலான்னு தான் வந்தேன்.
என்ன பண்ணுவாங்க? தூங்க தான் செய்வாங்க.
ஏய் இருடி, கொசு கொசு, எந்திரி எந்திரி, நான் கொஞ்சம் தூங்கிட்டு போலான்னு தாண்டி வந்தேன்.
என்ன இங்கே இம்சை பண்ண வந்துட்டியா நீ?
ஆமாண்டி, கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேனே, கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்டி.
என்னடி வேணும் உனக்கு? நான் உன்னை கூப்பிட்டேனா? ஏன் உனக்கு தூங்குறது உங்க வீடு இல்ல?
கூப்பிடல, வீடு இல்ல, இதுதாண்டி என் வீடு, பட்டா போட்டு வச்சிருக்கேன்.
சரி உனக்கு என்ன வேணும் இப்போ? என்ன வேணும்? எதுக்காக என்ன தொல்லை பண்ணிட்டு இருக்க? உன்னை இந்த வீட்டு பக்கம் வராதுன்னு சொன்னேன். அன்னைக்கு எங்க அம்மாவை கலாய்ச்ச, என்ன கலாய்ச்ச, என் ஹஸ்பண்ட் கூட சண்டை முட்டி விட்ட.
நீ நிம்மதியா இருக்கியா இல்லையான்னு பார்க்க வந்தேன்டி. உன் நிம்மதி தான் எனக்கு முக்கியம்.
நிம்மதியா இருந்தேன், ஆனா நீ வந்துட்டல, இதுக்கப்புறம் நிம்மதி போயிடும்.
போயிடுமா? எந்த சைடு போகுது?
எரும மாடு தலையெல்லாம் நினைச்சு விட்டுட்டேன். நான் இப்பதான் குளிச்சேன்.
நீ மட்டும் என்ன பண்ண? தலையில நீ தான் நினைச்சு விட்ட. வேலைக்கு போல நானே கிளம்பி வந்து சரி பார்த்துட்டு போலான்னு வந்தா தண்ணி தூக்கி தலையில ஊத்துற.
எதுக்கு பார்த்துட்டு போலாம்னு நினைக்கிறீங்க சார் மேடம?
இவ்வளவு பெரிய கல்லை போட்டு சாவச்சிருங்க. இவ்வளோண்டு கல் உனக்கு வலிக்க கூடாதுன்னு போட்டேன்.
கொலை பண்ணிடுவோம் பார்த்துக்கோ. இம்சை. சாப்பிட்டியா இல்லையா?
என்ன பண்ண? சாப்பிடல, கறி குழம்பு வாசனை வருது.
ஓ மேடம் அதான் மூக்கு வெறுத்துட்டு வந்துட்டீங்களோ? எப்படி உனக்கு மட்டும் தெரியுது கறி குழம்பு வாசனை எல்லாம்?
எனக்கு மட்டும் தெரியல, நீ வைக்கிற குழம்பு ஊருக்கே தெரியுதான்.
ஏன் அவ்வளவு நல்லாவா இருக்கு?
அவ்வளவு கேவலமா இருக்கு.
அந்த கேவலத்தைய சாப்பிட வந்த பைத்தியம்.
பரவாயில்ல, வேற யாராவது சாப்பிட்டு செத்துட்டாங்கன்னா அதுக்கு முன்னாடி அலர்ட் பண்ண வந்தேன்.
அப்ப கூட நீ சாக மாட்ட, உனக்கே தெரியுது என்னோட பெருமை அருமை என்னன்ட்டு.
சாவுக்கு என்னை பார்த்தா பயம்.
சரி எத்தனை மணிக்கு போனோம்?
போனோம் ஒரு 3 மணிக்கு. சரி அது வரையும் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். மாமா எங்க?
என்ன பார்த்து என்ன பண்ணுவார்? மாமா இருப்பார், வெளியே போயிருப்பார் நினைக்கிறேன்.
எதுக்கு போனாரு?
அவங்களுக்கு 1008 வேலை இருக்கும்.
வீட்டுல தானே இருப்பேன்னு சொன்னாரு.
இது ஆமா வீட்டுல இருப்பேன்னு சொன்னார்.
கனவுல சொன்னாருடி, கனவுல சொன்னாரு. எதுக்கெத்தாலும்
அவன் எதுக்கு உன் கனவுல வரான்?
நீயும் தான் நீ கனவுல வந்த, நீ எதுக்கு வந்த சொல்லு?
நீ ஃபர்ஸ்ட் நான் வந்தேன்னு சொல்லவே இல்லையே.
ஃப்ளோல எது வருதோ அதுதான் உண்மை.
அப்ப நீ ஏதோ ஒரு பிளான்ல தான் வந்திருக்க. எனக்கும் அவருக்குள்ள சண்டை முட்டி விட தான் நீ திரும்பி வந்திருக்க.
சண்டை மூட்டி விடுவார்ல, அந்த தேவதைய பார்க்க வந்த.
எவன் யார் இது தேவதை?
தேவதைனா பொண்ணு தானே, அந்த தேவதை, இந்த தேவதை தான், தேவதையை பார்க்க வந்தேன்னு சொன்னேன்டி.
நீ என்ன தேவதை பொண்ண சொல்ற மாதிரி தெரியலையே. சரி இப்ப என்ன நவரு, நீ எழுந்து போ, நான் படுக்கணும். எழுந்துரு எழுந்துடுறி மேல.
இந்த கட்டில் உடஞ்சிருடி பாவண்டி, அந்த கட்டில காப்பாத்தலான்னு தான் வந்தேன்டி.
அது நீ சொல்லாதடி.
நல்லா புளி மூட்டை மாதிரி படுத்துட்டு இருக்கியே, அதுக்கு வாய் இருந்தா அழுதுரும்.
அப்படியா?
ம்,
செம காமெடி. நான் அப்புறமா சிரிக்கிறேன்னா அத போய் நீ சொல்ற பாத்தியா, அதுதான் என்னால.
எப்பயோ சரி. நான் சொல்றேன், நான் தாண்டி சொல்லுவேன், வேற யார் சொல்வா?
ஏய் முதல்ல ஏஞ்சி போடி, எனக்கு தூக்கம் வருதுடி.
சரி நானே வேலை கிளம்பணும், போயிட்டு வரேன்.
கிளம்பு கிளம்பு, உனக்கு கோடி கும்பிடு போடுவோம் கிளம்புனா. அவன் வரத்துக்குள்ள நான் தூங்கி ஏஞ்சிக்கணும்.
சரி பாய்டி.
20 minutes later.
அப்பா, நான் காக்கா கீக்கா ஆகி போயிட போகுது.
முதல்ல
பயமா இருக்கு, விடுறி.
அப்ப 20 ரூபா கொடு. 20 ரூபாயா?
100 ரூபாய் குர்ரி.
நீ விட்டாதான் தர முடியும் எரும மாடு.
நீ தரமாட்ட, நீ ஏமாத்திடுவ.
எதுக்கு நான் காசு தரணும்? காசு வாங்குறதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருப்பியா? ராதிகா விடுறாதீங்க, பயமா இருக்கு, பயமா இருக்கு, விடுறி, தரேன் நான் தரேன், நீ விடுறி.
100 ரூபாய் குர்ரி. குர்ரியா?
ஏ விட்டா தர முடியும் எரும மாடு.
நம்பலாமா? நம்பிக்கை கிடையாது. 100 ரூபாய்.
அப்பா இந்த தரேன் தரேன். என்ன?
தேம்பாறு ஓட்டம் மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.